திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேரளாவிலிருந்து உடல் உறுப்புகளுக்காக பலரும் கடத்தப்பட்டு ஈரானுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை தேசிய புலனாய்வு அமைப்புக்கு கிடைத்திருப்பதாக அதை கேரளா போலீசுக்கு அவர்கள் அறிவித்தது நிமித்தமாக கேரளா போலீசார் துரிதமாக செயல்பட்டு ஆள் கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை கேரளாவிலிருந்து உடல் உறுப்புகளை எடுப்பதற்காக அல்லது உடல் உறுப்புகளை அவர்கள் விற்பதற்கு அவர்கள் மனதை பக்குவப்படுத்தி அல்லது கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு பல லட்சம் பணங்களை தருவதாக கூறி ஈரான் மற்றும் இலங்கை இன்னமும் சில தேசங்களுக்கு இப்படிப்பட்ட நபர்களை கடத்தி சென்று உடல் உறுப்புகளை தானம் செய்ய வைத்திருக்கிறார் சாபித் நாசர் என்று சொல்லப்படுகிற கொச்சினை சேர்ந்த ஒரு நபர். குவைத்திலிருந்து கொச்சினை நோக்கி அவர் விமானத்தில் வரும் பொழுது அதை கண்டறிந்த, அதை குறித்த தகவலை அறிந்த கேரளா போலீசார் அவரை கைது செய்து விசாரித்த பொழுது அதிர்ச்சியான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பொருளாதார நெருக்கடி காரணமாக தன்னுடைய சிறுநீரகத்தை நிற்கவே விற்க வேண்டும் என்று சொல்லி ஹைதராபாத்திற்கு வந்து விற்றால் அதிகமான பணம் கிடைக்கும் என்று அங்கே வந்த அந்த நபர் அங்கு ஒரு ஹைதராபாத்திலே ஒரு கும்பலிடம் சிக்கிக்கொண்டார். அங்கிருந்த அந்த கும்பலானது தொடர்ந்து மனித உடல் உறுப்புகளை பலரிடமிருந்து அவர்களை ஆட்கடத்தல் பண்ணி அவர்களிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொண்டு விற்கிற ஒரு கும்பல் என்பது அவருக்கு தெரியாதபடிக்கு அவர்களிடத்திலே தன்னுடைய சிறுநீரகத்தை விற்க விலை பேசியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில்தான் தொடர்ந்து இந்த ஒரு பிஸ்னஸை அவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து அவர் இருநூறுக்கும் அதிகமான நபர்களை கேரளா பகுதியிலிருந்து ஈரான் நாட்டிற்கும் இன்னும் சில நாடுகளுக்கும் அனுப்பி அவர்களிடத்திலிருந்து உறுப்புகளை எடுத்து விற்று பல கோடிகளை சம்பாதித்திருக்கிறார்கள். ஹைதராபாத், இன்னும் பெங்களூர், இன்னும் கேரளா உட்பட சில மாநிலங்களிலிருந்து சில பகுதியிலிருந்து இப்படிப்பட்ட நபர்கள் பிற தேசங்களுக்கு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருநூறுக்கும் அதிகமான நபர்கள் இப்படி கடத்தப்பட்டு தங்களுடைய உறுப்புகளை விற்பனை செய்திருக்கிறார்கள் என்பதும் வேதனையான ஒரு காரியம்.
ஏதோ ஒரு காரணத்திற்காக, பொருளாதார தேவையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த நபர்கள் இந்த காரியங்களை செய்திருக்கிறார்கள். அதிகப்படியான ஆழ்கடத்தலில் ஈடுபட்ட பாலக்காட்டை சேர்ந்த இந்த சாபித் நாசர் என்று சொல்லப்படுகிற நபர் இப்பொழுது விசாரணை வளையத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார். உலகம் முழுவதிலும் இப்படிப்பட்ட நபர்கள் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவதை கேள்விப்பட்டு வருகிறோம். அதில் இந்தியாவில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் சமீப காலங்களாக சிறு பிள்ளைகளை கடத்தி சென்று இப்படிப்பட்ட உறுப்புகளை எடுப்பது போன்ற காரியங்கள் ஒரு பக்கத்தில் இருந்த சூழ்நிலையில் தற்போது மனிதர்களையும் கடத்தி பொருளாதார தேவைக்காக இப்படிப்பட்ட காரியத்திற்கு வலுக்கட்டாயமாக அவர்களுடைய உறுப்புகளை தானம் செய்ய வைத்து பண ஆசை காட்டி இப்படி செய்கிற கும்பல்கள் ஹைதராபாத், கேரளா, இன்னும் பெங்களூரிலே அதிகமாக காணப்படுகிறதாக கூறப்படுகிறது. இவையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட மனிதர்கள் மீது உள்ள அக்கறையினாலே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் நாட்களிலே அல்லது இதனை அதிகாரப்பூர்வமாக கண்டுபிடிக்கக்கூடிய, தடை செய்யக்கூடிய அதிகாரத்தில் உள்ளவர்கள் உத்வேகத்தோடு செயல்பட்டு இதை முற்றிலும் தடுக்க வரும் நாட்களில் கூடுதல் நடவடிக்கை இதில் எடுப்பதற்கும் கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனையும் நீங்க உம்முடைய சாயலிலே மிகவும் நேர்த்தியாக அழகாக ஆண்டவரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. இன்றைக்கு மனிதர்களுடைய உறுப்புகளை ஆண்டவரே விற்கும்படியாக ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு உறுப்புகளையும் நீங்க தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே ஆண்டவரே நேர்த்தியாக அழகாக உருவாக்கி இந்த உலகத்திற்கு ஒரு மனுஷனை நீங்க கொண்டு வரீங்க சுவாமி. ஆனால் ஆண்டவரே பணத்திற்காக, பொருளாதார தேவைக்காக இப்படி ஆண்டவரே ஜனங்களை ஆழ்கடத்தல் பண்ணி அவர்களை வலுக்கட்டாயம் பண்ணி உறுப்புகளை விற்க வைத்து பல கோடிகளை சுய லாபத்திற்காக சம்பாதிக்கிற இப்படிப்பட்ட கும்பல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடை செய்ய ஆண்டவரே எங்களுடைய தேசத்திலே கூடுதல் நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். அதிகப்படியான இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிற கேரளா மாநிலம், ஹைதராபாத், ஆண்டவரே தகப்பனே பெங்களூர் பகுதிகளிலே ஆண்டவரே கூடுதல் நடவடிக்கை எடுத்து அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஆண்டவர் இதற்கு பொறுப்பாய் இருக்கிற காவல்துறையினர் ஆண்டவரை அதிவேகமாக செயல்பட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்படணும். மக்கள் வஞ்சிக்கப்படாதிருக்க யாரும் இப்படி உறுப்புகளை இழந்து ஆண்டவரே தகப்பனை பணத்திற்காக ஆண்டவரே அவங்களுடைய வாழ்க்கை இழந்து போகாதபடி நீங்க பாதுகாத்து ஞானம் கொடுத்து நடத்துங்க. தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.